வாங்க, இன்னைக்கு லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சிம்பிளான கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சு பாவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். பாருங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காவை நான் அறுத்து தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய்க்கு பாருங்க புளி நானே போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், நம்ம தாளிக்க கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம், எப்பயும் போல குழம்பு மிளகாய் தூள், தேங்காய், இதில் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைக்க, அவ்வளோதான். பாவக்காய் பொரியலுக்கு அதே மாதிரி பாவக்காய் கட் பண்ணி அலசி எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு வெங்காயம், மிளகாய், ரெண்டு மிளகாவும் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அறுத்து வச்சிருக்கேன் பாருங்க. குழம்புக்கு சின்ன வெங்காயம், இதுக்கு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சிருக்கேன். இந்த சின்ன பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா பாவக்காயம் போட்டு நம்ம தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா வதக்கி நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவி போட போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளாக பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா இது பண்ணிக்கோங்க. வெறும் குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான். உங்களுக்கு சாம்பார் தூள் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன தூள் இருக்கோ அதை போட்டுக்கலாம். சப்போஸ் ரெண்டு இதுவுமே பொடியே இல்லைன்னு சொன்னீங்கன்னா வத்தல் பொடி, மல்லிப்பொடி அந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் ஒரு சின்ன குக்கரை வச்சிருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்க, வெந்தயம் நல்லா நமக்கு புரிஞ்சிச்சு. ரெண்டு கருவேப்பிலை போட்டு மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டு பல் பூண்டு போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். பாருங்க, நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா கத்திரிக்காய் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன் நான். போட்டு இதை கிண்டி விட்டுலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிடலாம்.
தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இப்போ பாருங்க, இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். பாதி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றலாம். முதலே ஊற்ற வேண்டாம், நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பாவக்காயை பொரிச்சு பொரிச்சு விட்டுடலாம். அந்த பக்கம் காய் வெந்துட்டு இருக்கு, வேகட்டும். கொஞ்சம் கடலெண்ணெய், நம்ம புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம், இதுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இதில் பாதி கடுகு போட்டுடலாம். மிச்ச கடுகு குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு இருக்கட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் மிளகாய் இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ பாவக்காய் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை தெளிச்சு விட்டு நம்ம வேக வைக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம், உப்பு அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். முதல்ல நிறைய உப்பு போட்டு அப்புறம் எடுக்க முடியாது. எந்த காய்கறி எல்லா இதுலையுமே நம்ம உப்பு போட்டாலே அதுல இருந்து தண்ணி வெளியே வரும். அதனால கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இப்போ பாருங்க, கத்திரிக்காய் பாதி வந்துருச்சு. நம்ம அந்த புளி தண்ணி நான் அதில் ஊற்றி குக்கரை மூடி ஒரு ஒரு விசில் மட்டும் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதுலயே நமக்கு பாருங்க எவ்வளவு தண்ணி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம அதுல கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். தெளிச்சு விட்டுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியா வெந்துடும். இப்படியே மூடி வச்சிடலாம்.
பாருங்க, நல்லா பாவக்காய்க்கு நல்லா வெந்துருச்சு. நான் தேங்காய் துருவல் போட்டாச்சு. தேங்காய் துருவல் போட்டு நல்லா பாவக்காய் வேகவும் தேங்காய் துருவல் போட்டு இது இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்ப பார்த்துடலாம். இதை மூடி இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்க, இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டுடலாம். கருவேப்பிலை குழம்பு ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, இதில் நம்ம தேங்காயும் சோம்பும் அரைச்சது, பெருஞ்சீரகம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஒரு ரெண்டே ரெண்டு பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை போட்டோம்னா நமக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்காக பொட்டுக்கடலை போடுறது. அது கிராமங்கள்ல அப்படியே நாங்கள் நாங்கள் குழம்புக்கு பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றியே பழக்கமாயிடுச்சு, அதனால ஊற்றிருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி வெறும் சோம்பும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிக்கோங்க. சில பேர் தேங்காயும் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க, அப்படியும் இது பண்ணிக்கிடுவாங்க. அவங்கவுங்களுடைய விருப்பம் தான் அது. இது என்னோட ஸ்டைல். இது நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம மல்லி இலை போட்டாச்சு. இதில் ஒரு வெங்காய வடகம் தாளிக்காம இப்படி பிச்சு போட்டுருவோம். அதில் அது ஒரு வெங்காய வாசத்தோட அந்த புளிக்குழம்பு ஒரு நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த வாசம் நல்லா இருக்கும். தாளிக்கணும்னா தாளிச்சு போட்டுக்கலாம். நான் மேலே ஒரே ஒரு வெங்காய வடகம் மட்டும் தான் பிச்சு போட்டிருக்கேன். பாருங்க, நம்மளுக்கு நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா குழம்பு. சூப்பரான அருமையான கிராமத்து ஸ்டைலில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பரான நமக்கு லஞ்சுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பும் பாவக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.